அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இன்றைக்கு பிறை நாலு நாலாம் ஜுசுல இருக்கக்கூடிய உள்ளத்தை உலுக்கிய தப்சீர் எனது அனுபவங்களுடன். தொடக்கமே ரொம்ப அபாரம். நாலாவது ஜுசுவோட தொடக்கமே வெகு அபாரம். நீங்கள் விரும்புகின்ற செல்வத்திலிருந்து தானம் செய்யாத வரை நீங்கள் ஒருபோதும் நிறைவான பலனை அடைந்து கொள்ள மாட்டீர்கள். நீங்கள் எப்பொருளை தானம் செய்தாலும் நிச்சயமாக அதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நமக்கு எது ரொம்ப பிடிச்சதோ அந்த விஷயத்தை தானம் செய்ய சொல்லி, அதிலிருந்து தானம் செய்ய சொல்லி நமக்கு அவ்வளவு அழகான வழிமுறைகளை இறைவன் தந்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோட்டத்துக்கு போய் அங்க இருக்கிற சுவையான அந்த நீரை வ-, அருந்துறது வழக்கமாக இருக்குதாம். அந்த நேரத்துல நீங்கள் விரும்புகின்ற செல்வத்திலிருந்து தானம் செய்யாத வரை நீங்கள் ஒருபோதும் நிறைவான பலனை அடைய மாட்டீர்கள் அப்படிங்கிற அந்த வசனம் அருள பெற்றது. அப்போ இதை கேட்டுக்கொண்டிருந்த அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த வசனத்தை கேட்டுட்டு, நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னுடைய சொத்துக்கள்ல இருக்கிற என்னுடைய இந்த பைருஹா தோட்டம் தான் எனக்கு ரொம்ப விருப்பமானது, அதனால இதை அல்லாஹ்வுக்காக நான் தான தர்மமா கொடுக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரசூல்லா அதை ஏற்றுக்கொண்டு அதை தர்மமாக செய்ய சொல்றாங்க. அது உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கே கொடுங்கன்னு ரெக்கமெண்ட் பண்றாங்க. அப்படியே அவங்க அதை தானமாக வழங்குறாங்க. அவ்வாறே செய்கிறேன் அல்லாஹ்வின் தூதரே என்று கூறிய அபு தல்ஹா அவர்கள் அதை தம் நெருங்கிய உறவினர்கள் மற்றும் தன் தன்னை தந்தையினுடைய சகோதரர் மக்கள் ஆகியோருக்கு பங்கிட்டு கொடுத்தார்கள் அப்படிங்கிற விஷயங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம நிறுத்தி நிதானமா நம்முடைய இதயத்திடம் ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்வோம். அல்லாஹ் கொடுத்ததுல நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள்ல செல்வமாக இருக்கக்கூடியதை நம்ம எத்தனை பேரு தான தர்மம் தர்றதுக்கு தயாரா இருக்கிறோம்? இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில அல்லாஹ் கொடுத்த செல்வங்கள்ல நமக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம தான தர்மம் பண்ணியிருக்கிறோமா? அது நகையா இருக்கட்டும், உடையா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த வசனம் தெளிவாக சொல்லுது, அப்படி நீங்கள் விரும்புகின்ற செல்வத்திலிருந்து தானம் செய்யாத வரை நீங்கள் ஒருபோதும் நிறைவான பலனை அடைந்து கொள்ள மாட்டீர்கள். அப்ப நிறைவான பலனை அடைய விரும்பிய நாம் நமக்கு பிடிச்ச விஷயம் அதிலிருந்து தான தர்மம் பண்றது. அல்லாஹ் இந்த இடத்துல உங்க செல்வத்திலிருந்து தான தர்மம் வழங்குங்கன்னு சொல்லிட்டு கடந்து போகலாம். ஆனால் செக் பண்ணி பார்க்கறான், உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த அல்லாஹ்வுக்காக தான தர்மம் தர்றீங்களா அப்படின்னு அல்லாஹ் செக் பண்ணி பார்க்கறான். நாம் நிச்சயமாக ஆமா யா அல்லாஹ், எங்களுக்கு பிடிச்சமான விஷயத்துல இருந்து, எங்களுக்கு பிடிச்சமான செல்வத்திலிருந்து நாங்கள் தான தர்மம் செய்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் நிச்சயமாக வாக்கு கொடுப்பவர்களாக இருந்தால் நாம் வெற்றி பெற்றவர்களாக இருப்போம். இன்ஷா அல்லாஹ் இறைவன் அதுக்கு நாடுவானாக. ஆமீன்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, யாருடைய இறை நம்பிக்கை வியப்புக்குரியது அப்படின்னு. இது எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச போர்ஷன். உங்களுக்கும் இந்த பகுதி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்ன காரணம்னா, இதில் நமக்கு ஃபேவரான செய்திகள் இருக்குது. உடனேயும் அங்கே கூட இருந்த நபித்தோழர்கள்லாம் சொல்கிறாங்க, யாருடைய இறை நம்பிக்கை ரொம்ப வியப்பானதுன்னு கேட்ட உடனேயும் வானவர்களின் இறை நம்பிக்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வானவர் எப்படி இறை நம்பிக்கை இல்லாமல் இருக்க முடியும்? அவங்களுக்கு தான் எப்போதும் இறை செய்தி வஹி வந்து கொண்டே இருக்குது, இறைவன்றது செய்தி வந்து கொண்டே இருக்குது. அவங்க என்ன இடத்துல வழிகேட்டுக்கு போக போகிறாங்க? வாய்ப்பே இல்லை. அப்போ அப்படின்னு ரசூல்லா சொன்ன உடனேயும் தோழர்கள் சொல்கிறாங்க, அப்படியா வானவர்களுக்கு வஹி வந்துக்கிட்டே இருக்கும், அப்போ எங்களுடைய இறை நம்பிக்கை தான் ரசூல்லா சிறந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி இறை நம்பிக்கை கொள்ளாமல் இருக்க முடியும்? நான் தான் உங்க கூடவே இருக்கிறேனே, நான் தான் உங்க கூடவே வாழ்ந்துகிட்டு இருக்கிறேனே. அப்ப மக்களில் யாருடைய இறை நம்பிக்கை மிகவும் ஒரு வியப்புக்குரியதுன்னு நபி தோழர்கள் நபிகளார்கிட்ட கேட்குறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு பின்னர் ஒரு கூட்டத்தார் வருவார்கள், அவர்கள் குர்ஆன் ஏடுகளைத்தான் பெற்றிருப்பார்கள், அப்படி இருந்தும் அதில் உள்ளவற்றை நம்பிக்கை கொள்வார்கள் அப்படின்னு பதில் சொன்னாங்களாம். நமக்கு குர்ஆன் ஏடு தான் கிடைக்கப்பட்டிருக்கு, அதுக்கான விளக்கங்கள் இந்த புத்தகம் தான் கிடைக்கப்பட்டிருக்கு. குர்ஆனை நாம் புத்தகமாக தான் பெற்றிருக்கோம். வானவர்கள் வஹியாக பெறுறாங்க இறைவன்றது செய்தியை நேரடியா. ரசுல்லா கூட வாழ்ந்தவங்க ரசுல்லாவோட வாழ்க்கையவே பிராக்டிக்கல் செஷன் ஆஃப் குர்ஆன் அப்படிங்கிற வடிவத்துல பார்த்தாங்க. நேரடி வழிகாட்டுதல் இருந்துச்சு ரசுல்லா கிட்ட இருந்து. ஆனால் நமக்கு புக்கு தான் கிடைச்சிருக்கு, ரசுல்லாவை பற்றிய செய்திகள் பேப்பராக தான் கிடைச்சிருக்கு. ஆனாலும் நம்ம அதுல எவ்வளோ ஆழ்ந்த நம்பிக்கை கொள்றோம் அப்படின்னா, அவங்க தான் இறை நம்பிக்கையில வியப்புக்குரியவர்கள் அப்படின்னு சொல்லி நபிகளார் சொல்றாங்க. அப்படின்னா நம்முடைய இறை நம்பிக்கை அப்படி வியப்புக்குரியதா இருக்குதா அப்படின்னு இந்த இடத்துல நம்ம கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கிறோம். நம்ம படிக்கிறது, ஓதுறது அனைத்துமே ரமலான்ல ஒரே ஒரு நோக்கத்தை அடைவதற்காகத்தான். நம்முடைய பலவீனங்களை மாற்றி நாம் அகத்தூய்மை அடைந்து அல்லாஹ்வை நெருங்கணும் அப்படிங்கிறது தான், அல்லாஹ் நம்மை நெருங்கணும் அப்படிங்கிறது தான். இந்த நோக்கத்தை தவிர வேறு எந்த நோக்கமும் கிடையாது. ஒவ்வொரு வசனமும் படிக்கும்போது அதுக்கு பொருள் விளங்கும் போது நம்மளை அந்த இடத்துல நிறுத்தி கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கணும். நான் எந்த வகையில் ரசூல்லா சொன்ன மாதிரி வியப்புக்குரிய நம்பிக்கை கொண்டிருக்கிறேன், இந்த குர்ஆனை நம்பியிருக்கிறேனா, இந்த குர்ஆன் படி நடக்கிறேனா, ரசூல்லா சொன்னபடி வாழ்றேனா, கிராஸ் செக். அப்படி இல்லை என்றால் நாம் கை செய்தப்பட்டவர்களாக இருப்போம். இறைவன் பாதுகாக்கணும்.
அல்லாஹ்வுக்கு அடிபணிந்தவர்களாகவே முஸ்லிம்கள் இருக்கணும். வேறு எந்த நிலையும் இறந்துராதீங்க. அல்லாஹ்வுக்கு அடிபணிந்தவர்களாக அன்றி வேறு எந்த நிலையிலும் மரணித்து விடாதீர்கள் அப்படின்னு இங்க வந்து ஒரு வசனத்துல நூத்தி ரெண்டாவது வசனத்துல இறைவன் சொல்றான். அத்தியாயம் மூணு வசனம் நூத்தி ரெண்டுல, அதாவது நீங்கள் ஆரோக்கியத்தோடும் உடல் நலத்தோடும் இருக்கும் போதே இஸ்லாத்தின் மீது பற்றுதலோடு இருங்கள். அப்போதுதான் இறக்கும் போது முஸ்லீமாக இறப்பீர்கள். ஏனெனில் ஒருவர் உயிர் வாழும்போது எந்த கொள்கையில் இருக்கிறாரோ அந்த கொள்கையில்தான் அவர் இறப்பை சந்திப்பார். சுபஹானல்லாஹ். எந்த கொள்கையில் அவர் இறந்தாரோ அதில்தான் அவர் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம எல்லாரும் அல்லாஹ்வை சார்ந்தவர்களாகவே இருந்து அல்லாஹ்வின் மீது பக்தி கொண்டவர்களாக, பற்று கொண்டவர்களாக, அல்லாஹ் சொல் பேச்சு கேட்டவர்களாக இருந்து அந்த நிலையிலே வாழணும். அந்த நிலையில வாழ்ந்தா தான் அந்த நிலையில மரணிக்க முடியும். அந்த நிலையில மரணிச்சாதான் அந்த நிலையில எழுப்பப்பட முடியும். நம்ம பூமியில எந்த கொள்கையோடு இருந்தோமோ அதே கொள்கையில தான் மரணிப்போம். அந்த கொள்கையில தான் எழுப்பப்படுவோம். அப்போ அந்த மாதிரியான ஆஹ், இதுவே சங்கைக்குரிய இறைவனின் வழக்கமாகும். இதற்கு மாற்றமான நிலையிலிருந்து அல்லாஹ் தான் நம்மை பாதுகாக்க வேண்டும். அப்ப நம்ம குர்ஆனை ஃபாலோ பண்ணல அப்படின்னா நம்ம முஸ்லீமா வாழ முடியாது. நீங்க ஆயிரம் தான் பேரை வச்சு கொண்டு நான் முஸ்லீம் அப்படின்னு வெளியில காமிச்சு கொண்டு இருந்தாலும் நம்ம நல்ல உடல் நலத்தோடு ஆரோக்கியத்தோடு இருக்கும்போது குர்ஆனை ஃபாலோ பண்ணாம வழிகேட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்ம இறக்கும்போது முஸ்லீமா இறக்க முடியாது. நம்முடைய மரணம் முஸ்லீமுடைய மரணமாக இருக்காது. அப்ப நம்ம மோசமான வழிகேட்டினுடைய பாதையிலேயே இருந்துட்டு மரணிக்கிறோம் அப்படின்னா அப்படித்தான் எழுப்பப்படுவோம். அவர்களோடு தான் எழுப்பப்படுவோம். யார் கூடலாம் இருந்தோமோ அவங்களோட தான் எழுப்பப்படுவோம். நீங்க ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேட்டா அல்லாஹ் தர்றானா? அப்போ நம்ம வந்து ஆசைப்படுறோம் உயர்ந்த சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு. ஆனால் நம்ம நல்ல ஆரோக்கியத்தோடும் உடல் நலத்தோடும் இருக்கும்போது இஸ்லாத்தின் மீது பற்றுதலோடு, குர்ஆனின் மீது பற்றுதலோடு, குர்ஆனுக்கு விளக்கத்தை தெரிந்து கொண்டு அதன்படி நடந்து வழிகேட்டிலிருந்து மீண்டு, பலவீனங்களிலிருந்து மீண்டு, உள்ளத்தை விசாலப்படுத்தி கொண்டு இதெல்லாம் இருக்கிறோமா? அப்படி வாழ்ந்தாதான் நம்ம அப்படி மரணிக்க முடியும். அப்படி மரணிச்சாதான் அப்படி எழுப்பப்பட முடியும். அப்படி எழுப்பப்பட்டாதான் நம்ம கேட்ட உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து இங்க அல்லாஹ் குர்ஆன்ல வசனத்தை சொல்றான். அதற்கு விளக்கமாக நமக்கு தரப்படுகிறது. இதுல நரகத்துல போய் சேர்ந்தாச்சு அப்படின்னா அல்லாஹ் எவ்வளவு எச்சரிக்கிறான் பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க, நரகவாசிகளின் உணவுப் பொருளான சக்கூம் அப்படின்னு ஒண்ணு இருக்குதாம். அந்த சக்கூம் சப்பாத்தி கள்ளியினுடைய ஒரே ஒரு துளி இந்த பூமியில் விழுந்தாலும் அங்க இருக்கக்கூடிய நரகவாசிகளின் உணவு சக்கூம், அது சப்பாத்தி கள்ளியினுடைய ஒரு பகுதி போல. அதுல ஒரு துளி இந்த பூமியில விழுந்தாலும் பூமியில் வசிப்போரின் வாழ்வாதாரங்களையே அது அழித்துவிடும். அப்படியாயின் அந்த சக்கூமை தவிர வேறு உணவே இல்லாத அந்த நரகவாசியின் நிலை என்ன ஆகும் அப்படின்னு இங்க கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. யா அல்லாஹ், எங்கள் அனைவரையும் நீ நரகத்திலிருந்து பாதுகாப்பாயாக. ஆமீன். நிறைய பலவீனங்கள் கொண்டவங்களாக தான் நம்ம வாழ்கிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கான பெரிய பாக்கியம் இந்த ரமலான். நரகவாசிகளுடைய அந்த சக்கூமுட ஒரு துளி விழுந்தா கூட உலகமே அழிஞ்சிரும் அப்படின்னா அங்கே அவங்க எவ்வளோ பெரிய நோவினையில இருப்பாங்க அப்படின்னு கற்பனையே பண்ணி பார்க்க முடியல. இறைவன் அவற்றிலிருந்தெல்லாம் நம்மை பாதுகாக்கணும், நமக்கு நேர்வழி தரணும் அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் ஒவ்வொருத்தரோட துவாவாகவும் இருக்கணும், இருக்க முடியும். அப்போ அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாளின் மீதும் நம்ம நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அதனால நம்ம இந்த நரகத்துல இருந்து பாதுகாப்பு கேட்கிறோம். நரகத்தை விட்டும் பாதுகாப்பாயாக, எங்களுக்கு சொர்க்கத்தை தந்துருன்னு கேட்கிறோம். அப்படின்னா ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ண சொல்லி அல்லாஹ் சொல்லி தர்றான். தம்மிடம் அடுத்தவர் எவ்வாறு நடக்க வேண்டும் என்று விரும்புவாரோ அதை போன்றே அவர் மக்களிடம் நடந்து கொள்ளும் நிலையில் இறப்பு அவரை தழுவட்டும். நம்ம இன்னைக்கு கிளம்ப போறோமா, நாளைக்கு கிளம்ப போறோமா, எத்தனை வருஷம் கழிச்சு இந்த பூமியில இருந்து கிளம்ப போறோம், எப்போ அந்த நிலையான வீட்டுக்கு போக போறோம்னு நமக்கு தெரியாது. ஆனால் என்கிட்ட ஒருத்தர் இப்படி நடந்துக்கிட்டா எனக்கு நிம்மதியா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நான் எதை நினைக்கிறேனோ அதன்படி நான் மற்றவங்களுக்கு நடந்துக்கணும்ல, அப்படிதானே? ஆனா மனுஷன் என்ன செய்வான், பெரும்பாலான இடத்துல நம்ம என்ன செய்வோம், கோட்டை விட்டுருவோம். அந்த இடத்துல தான் கோட்டை விடுவோம். அந்த இடத்துல தான் வாழ்க்கையில பெரிய ஓட்டை விழுந்துரும். என்ன செய்வோம், நம்ம கோவம் வரும், நம்ம பெரிய உருட்டு மிரட்டு எல்லாம் நடக்கும், நான் யார் தெரியுமில்ல அப்படிங்கிற ஆணவம் வரும், தலைக்கு ஏறும், நான் எவ்வளோ காசு வச்சுருக்கேன், நான் எவ்வளோ பணம் வச்சுருக்கேன், அந்த செல்வங்கள்லாம் குறுக்கில் வரும், நான் என்னோட பரம்பரை எப்படிப்பட்ட பரம்பரை தெரியுமா, எங்களோட எவ்வளோ சொத்து தெரியுமா அப்படிங்கிற சொத்து பத்து விவரமெல்லாம் வரும். இப்போ இதெல்லாம் வரும்போது அருவருப்பாக மற்ற மனிதர்களிடம் நாம் நடந்து கொள்வோம், ரொம்ப மோசமாக நடந்து கொள்வோம். கணவன் மனைவிக்கு நடுவில் இந்த மாதிரியான ஏகப்பட்ட பஞ்சாயத்து தொடர்ந்து நடக்கும். நம்முடைய முந்தைய தலைமுறையில் அதை நான் நிறைய பார்த்துருக்கேன். இப்போ அதுக்கு பஞ்சமில்லாமல் இந்த மொபைல் கல்ச்சர் வேர்ல்டு அப்படின்னு சொல்கிற இந்த உலகத்தில் ஏகப்பட்ட விஷயம் அது மாதிரி நடந்து கொண்டிருக்குது. அப்போ தம்மிடம் மற்றவர் எவ்வாறு நடந்து கொள்ளும் நம்ம ஆசைப்படுறோமோ அந்த பண்பு நலன்களோட யாரையும் காயப்படுத்தாமல் நம்ம மற்றவங்களோட நடந்துக்கணும். அப்படி அவங்கள இறப்பு தழுவட்டும். அப்படி இல்லை அப்படின்னா பெரிய செக் வைக்கப்படும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க.
நபிகளார் சொல்றாங்க, இங்க அடுத்த வசனம் அத்தியாயம் நூத்தி மூணு, அத்தியாயம் மூணுல வசனம் நூத்தி மூணு சொல்லுது, நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லுது. இப்ப ரசூலுல்லாஹ் அதுக்கு விளக்கம் சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த குர்ஆன் தான் அல்லாஹ்வினுடைய பலமான கயிறு, அது தெளிவான ஒளியுமாகும், பயனுள்ள நோய் நிவாரணமும் ஆகும். அதை பற்றி பிடித்து கொண்டோருக்கு அது பாதுகாப்பளிக்கும், அதை பின்பற்றுவோருக்கு வெற்றியை தரும் அப்படின்னு இங்க இந்த வசனத்துக்கு ரசூலுல்லாஹ் விளக்கம் சொல்றாங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னா, இதை நான் படிச்சுட்டு கோடு போடும்போது இதை நினச்சிக்கிட்டு தான் அடிக்கோடு போட்டேன். என்ன அப்படின்னா, ஒரு வசனத்தை படிக்கிறோம், அல்லாஹ் என்ன சொல்றான் நூத்தி மூணாவது வசனத்துல, நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள்னு சொல்றான். அப்படியே ரசூலுல்லாஹ் நேர்ல வந்து நமக்கு விளக்கம் கொடுத்துட்டு போனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நமக்கு அடுத்து ரசூலுல்லாஹ் வந்து ஒவ்வொரு வசனத்துக்கும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம் வந்திருக்கு, நூத்தி நாலாவது வசனம். நன்மையின் பால் மக்களை அழைக்கவும், நல்லதை செய்யுமாறு ஏவி தீயதை செய்யக்கூடாதென்று தடுக்கவும் உங்களில் ஒரு குழு இருக்கட்டும், அவர்களே வெற்றியாளர்கள். மாஷா அல்லாஹ். நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவுமான இந்த பணிகள்ல இந்த உலகம் நம்மளை முட்டாள் அப்படின்னு சொல்லுது, மடத்தனமா வாழ்றீங்கன்னு சொல்லுது, உங்களுக்கு அறிவில்லையான்னு கேக்குது. நீங்கள் என்னென்னமோ கெட்ட வார்த்தைகளெல்லாம் வா வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கெட்ட வார்த்தைகள்ல ஏச்சு பேச்சு அசிங்கங்கள் இது எல்லாம் தலையில வந்து விழுகுது. ஒரே காரணம், நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும்னு இந்த சமூகத்துல களமாடி கொண்டிருக்கிற காரணத்தினால் அத்தனையும் தலையில விழுகுது. ஆனா அல்லாஹ் சொல்றான், நீங்க தான் வெற்றியாளர்கள் அப்படின்னு கொஞ்சோண்டு சந்தோஷமும் ஆறுதலும் வருது. யா அல்லாஹ், இப்படியே இந்த உள்ளத்தை விசாலப்படுத்தி இந்த பணியை செய்ய வச்சு கடைசி வரைக்கும் மரணிக்கிற வரைக்கும் இதுல கொண்டு போயிரு, என்ன நடந்தாலும் உள்ளத்திலிருந்து கவலையை நீக்கி நீ நிம்மதியை தந்துரு அப்படிங்கிற வலிமையான துவாவை இந்த நேரம் நான் கேட்குறேன். நீங்களும் துவா செய்யுங்க. அப்போ ரசூல்லா வந்து ஒவ்வொரு வசனத்துக்கும் அவ்வளோ அருமையான விளக்கம் சொல்றாங்க. நன்மையின் பால் அழைக்க ஒரு குழு தயாராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்ற இந்த வசனங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவர் தீமைக்கு முரணான ஒரு விஷயம், ஒரு தீமையான ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னா, மார்க்கத்துக்கு முரணான ஒரு விஷயத்த ஒரு செயலை பார்க்குறாங்கன்னா முடிஞ்சா கையால தடுக்கட்டும், இல்ல வாயால சொல்லி தடுக்கட்டும், அதுவும் முடியலைன்னா உள்ளத்தால் அதை வெறுத்து ஒதுக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கடைசியா அந்த உள்ளத்தால் வெதுக்கு வெறுத்து ஒதுக்குறதுங்கிறது கடைசி பாயிண்ட் தானே. அந்த கடைசி பாயிண்ட் ரொம்ப பலவீனமானது, இறை நம்பிக்கையோட பலவீனமானது. கையால் தடுங்க, நாவால் பேசி சொல்லி தடுங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ மோட்டிவேஷன் பண்றாங்க. அப்ப நன்மையின் பால் அழைக்கக்கூடிய இந்த பணி அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியமானதா இருக்கு. அப்படி நம்ம செய்யலைன்னா இறைவன் தன்னிடமிருந்து தண்டனை ஒன்றை அனுப்புவான். அதற்கு பிறகு நீங்கள் அவனிடம் பிரார்த்தனை செய்வீர்கள். ஆனால் அந்த பிரார்த்தனைகளை அவன் ஒப்புக்கொள்ள மாட்டான் அப்படின்னு பெரிய அச்சுறுத்தலையும் இங்கே தந்திருக்கிறாங்க. அப்போ நிச்சயமாக நாம் அல்லாஹுவை பற்றி கொண்டு நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கிறதுக்குமான ஒரு வேலையை செய்யணும். நபிகளார் சொல்லியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி தௌராத், இஞ்சில் இந்த வேதம் கொடுக்கப்பட்டவங்களாம் எழுபத்தி ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சாங்களாம் கருத்து வேறுபாடு காரணமாக. ஆனா ரசூல்லா சொன்னாங்க, என்னை சார்ந்தவர்கள், என்னுடைய சமுதாயம் எழுபத்தி மூணு கூட்டமா பிரியும். எதனால தெரியுமா? சுயநலத்தால் பிரியும். அந்த பிரிவுகள் அனைத்தும் நரகத்தில் இருக்கும், ஒரே ஒரு பிரிவை தவிர. அது நானும் என்னுடைய தோழர்களும் நடந்த வழியை கடைபிடிக்கும் கூட்டமாகும். அப்ப நபிகளாரும் அவங்களுடைய தோழர்களும் என்ன ரொம்ப சொகுசா வாழ்ந்தாங்களா? ரொம்ப நிம்மதியா வாழ்ந்தாங்களா? நான் உண்டு, என் குடும்பம் உண்டு, என் பிள்ளைகள் உண்டுன்னு வாழ்ந்தாங்களா? இல்லை இந்த சமூகத்துக்காக, சமூக மாற்றத்துக்காக இருபத்தி மூணு வருஷத்துல ஒரு ஒழுக்கம் நிறைந்த சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக தியாகம் செய்தார்களா? ரத்தம் சிந்தினார்களா? உயிர் தியாகம் செய்தார்களா? எல்லா வழிகேட்டையும் விட்டுவிட்டு ரசுல்லா பின்னாடி நேர்வழியில் வந்தார்களா? என்ன செய்தார்கள்? ரசுல்லா சொன்னதன்படி டிட்டோவா வாழ்ந்து காமிச்சாங்களா? என்ன செய்தார்கள்? ரசுல்லாவோட பேச்சை கேட்டு தங்கள் எல்லாவற்றிலும் மாற்றிக்கொண்டார்களா? என்ன செய்தார்கள்? சொல்லுங்க, என்ன செய்தார்கள்? ரசுல்லாவோட வாழ்ந்த நபித்தோழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? உங்களுக்கு எவ்வளவு பயான்கள் கேட்டிருப்பீங்க, எவ்வளவு படிச்சிருப்பீங்க, எவ்வளவு தெரியும் இல்லையா? அப்படி வாழக்கூடியவர்கள் தான் நபிகளாரோடு சொர்க்கத்தில் இருக்க போகிறவர்கள் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. மற்ற எழுபத்தி ரெண்டு கூட்டமும் நரகத்துக்கு போகும்னா, யா அல்லாஹ் ரசுல்லாவோடு சொர்க்கத்தில் இருக்க போகிற அந்த கூட்டத்தை மிகப்பெரிய கூட்டமாக நீ ஆக்கி தருவாயாக, எங்களை எல்லாம் அதில் நீ சேர்ப்பாயாக, ஆமீன். அப்ப நாய்க்கடி நோய் ஏற்பட்டவனுக்கு அந்த நோய் அவனது நரம்பு, மூட்டு ஆகிய அனைத்திலும் ஊடுருவி பரவி விடுவதைப் போல அவர்களுக்குள்ளே சுயநலம் புரையோடி போய்விடும் அப்படிங்கிற விஷயம் இங்கே செய்தியாக சொல்லப்படுது. யாருக்கு? அந்த எழுபத்தி ரெண்டு குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு. அதிலெல்லாம் இல்லாமல் இறைவன் நம்மளை பாதுகாக்கணும். இறைவன் மிகப்பெரியவன், அவன் கருணையாளன். அப்போ சொர்க்கத்துக்கு போகக்கூடிய முகங்கள் எல்லாம் அவ்வளோ வெளிச்சமான ஒளிரும் முகங்களாக இருக்குமா? அப்போது மனித குல சீர்திருத்தத்திற்காக தோற்றுவிக்கப்பட்டவர்களில் நீங்கள் சிறந்த சமுதாயமாக இருக்கிறீங்க. நன்மையை ஏவுறீங்க, தீமையை தடுக்கிறீங்க. அதனால அத்தனை நபிமார்களின் சமூகத்திலும் சிறந்த சமூகம் நீங்க தான் அப்படின்னு நூத்தி பத்தாவது வசனத்துல அல்லாஹ் நம்மளுக்கு அவ்வளோ பெரிய மோட்டிவேஷனை நிச்சயமா தரான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இறைவன் எனக்கு ஒரு வாக்கு தந்திருக்கான். என்ன வாக்கு தெரியுமா? எழுபதாயிரம் பேர் கேள்வி கணக்கே இல்லாம சொர்க்கத்துக்குள்ள நுழைய போகிற என்னுடைய சமூகத்தை வந்து தர்றேன்னு சொல்லி ஏற்றுக்கொள்றேன்னு சொல்லி அல்லாஹ் வாக்கு தந்திருக்கிறான். அப்படியா, எழுபதாயிரம் பேர் தானா, இன்னும் கொஞ்சம் கூட கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதுல ஒவ்வொருத்தர் கூடவும் ஒரு எழுபதாயிரம் பேர் இருப்பாங்க, அவங்க பரிந்துரை செய்வாங்க.
தன்னோடு நண்பர்களாக இருந்தவர்களை, தான் சொர்க்கத்துக்கு வருவதற்கு காரணமாக இருந்தவர்களை, நல்ல வழியில் வாழ்ந்தவர்களை அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நபிகளார் சொல்றாங்க. அப்போ விசாரணையின்றி சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அந்த எழுபதாயிரம் பேர்ல இறைவன் நம்மையும் சேர்த்து கொள்வானாக. அவன் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன். அந்த மாதிரி நம்ம ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா அதுல ஒவ்வொரு ஆயிரம் பேரோட ஒரு எழுபதாயிரம் பேர், ஒவ்வொருத்தரோட ஒரு எழுபதாயிரம் பேர்லாம் சொல்லப்படக்கூடிய இந்த செய்திகள் நமக்கானதாக இருந்து நம்ம அந்த சொர்க்கத்துக்குள்ள போகணும் அப்படின்னா நமக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னபடி, நபித்தோழர்கள் வாழ்ந்தபடி டிட்டோவா வாழ்ந்துட்டு போறது மட்டும்தான் இருக்கணும். இந்த சொர்க்கத்திற்கு செல்ல விரும்பும் சமுதாயத்தில் ஒருவராக இருக்க யாரேனும் விரும்பினால் அவர் இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் விதித்த நிபந்தனைகளை நிறைவேற்றட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப நம்ம அல்லாஹ் விதித்த நிபந்தனைகளை இந்த சமுதாயத்துல நம்ம நிறைவேற்றுறது அப்படிங்கிறதுனா என்ன? ஹராம் ஹலால் அப்படிங்கிற பட்டியல் படி நடந்து எதையெல்லாம் அல்லாஹ் தடுக்க சொன்னானோ அதையெல்லாம் தடுத்து கொண்டு, எதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு வாழச் சொன்னானோ அவற்றை ஏற்றுக்கொண்டு வாழ்வதுதான் அதற்கான வழிமுறை. அதை சமுதாயத்தில் பேணியவர்களாக நாமும் அந்த எழுபதாயிரம் பேர்ல செல்றதுக்கு வல்ல ரஹ்மான் கருணை செய்வானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.